Hello friends, வாழைப்பூவில் ஒரு கூட்டு செய்யலாம். நல்லா நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும் இது. வாழைப்பூவை சுத்தம் பண்ணி கழுவிட்டு எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பெருசாக, அதை சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணிட்டு இது சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டு வேக விடலாம். வாழைப்பூ கொஞ்ச நேரம் வேகட்டும். 50 கிராம் கடலப்பருப்பும் ஒரு 3 ஸ்பூன் துவரம் பருப்பும் 3 விசில் விட்டு வேக வச்சு வச்சிருக்கேன். இது கூட சேர்க்கறதுக்கு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரே லவங்கம், இதை தட்டி எடுத்துட்டு வந்துடலாம். தட்டி வச்ச இஞ்சி பூண்டு பெருஞ்சீரகம் அது இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். அரை மூடி தேங்காய் இதில் கொர கொரப்பாக அரைச்சின்னு வந்துடலாம். வேக வச்ச பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக விடலாம். கூட்டு நல்லா கொதிச்சு இப்போ அரைச்சி வச்சு தேங்காய் அதில் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்கணும். கூட்டு தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். தாளிச்சதை கூட்டில் சேர்க்கலாம். மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு டேஸ்டான வாழைப்பூ கூட்டு. கூட்டு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.